எல்லாருக்கும் வணக்கம்.
துப்புரவு தொழிலாளரை அவமதித்தேன் என்பதா நடிகை ரோஜா வருத்தம்.
திருச்சி மண்ணில் நான் கால் வச்சதுக்கான ரீசன் நிறைய இருக்குது. பட் அதை தாண்டி இங்கே இன்றைக்கி அம்மனை தரிசிக்க வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
துப்புரவு தொழிலாளர்கள் செய்யும் பணி உயர்வானது. அவர்கள் மீது எனக்கு மரியாதை இருக்கிறது என்று நடிகை ரோஜா விளக்கம் கூறியுள்ளார்.
உள்ளே போன ரொம்ப திருப்தியான ஒரு தரிசனம் கிடச்சிது. எப்போவுமே சொல்லுவாங்க, அம்மன் கிட்ட எது கேட்டாலுமே கண்டிப்பாக நடத்தி கொடுப்பாங்கன்னு.
தமிழ் திரையுலகில் 1990 மற்றும் 2000 ஆண்டுகளில் முன்னணி கதாநாயகியாக வலம் வந்த ரோஜா, திருச்செந்தூர் கோவிலில் இரு தினங்களுக்கு முன்பு சாமி கும்பிடச் சென்றபோது அவருடன் செல்பி எடுக்க நெருங்கி வந்த துப்புரவு தொழிலாளர்களை சைகை மூலம் தள்ளி நிற்கும்படி சொன்னதாக சர்ச்சை கிளம்பியது.
ஸோ அந்த நம்பிக்கையில் தான் நான் இங்கே வந்திருக்கேன். எனக்காக மட்டும் இதை வேண்டாமல் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் இப்போல்லாம் அசால்ட்டாக கொலை கொள்ளை எல்லாமே நடந்துகிட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக நியூஸ் பார்க்கும்போது கள்ளக்குறிச்சியில் பிரச்சனை நடந்தது, கள்ளச்சாராயம் நடந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் டெய்லி டெய்லி ஒரு ரேப் கேஸ் நடக்குது.
தூய்மை பணியாளர்களை அவமதித்து விட்டதாக ரோஜாவை பலரும் கண்டித்தனர்.
அது மட்டும் இல்லாமல் இப்போல்லாம் வந்து ரவுடிசம், குண்டாஸ் இதெல்லாம் வந்து நிறைய இன்க்ரீஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நானே ஃபீல் பண்ணுறேன்.
அந்த video சமூக வலைதளங்களில் தீயாக பரவியது.
ஸோ இதுக்கு ஏதாவது ஒரு ரெமிடியல் மெஷர்ஸ் கண்டிப்பாக இப்போ இருக்கிற அரசாங்கம், கவர்மெண்ட் கண்டிப்பாக எடுக்கணும்னு நினைக்கிறேன்.
இதனையடுத்து இதற்கு ரோஜா விளக்கம் அளித்துள்ளார். அவர் கூறும்போது, நான் திருச்செந்தூர் கோவிலில் கணவருடன் சாமி தரிசனம் செய்து விட்டு வெளியே வரும்போது நிறைய பேர் செல்பி எடுத்தனர்.
ஏன்னா இப்படி வந்து அசால்ட்டாக ஒரு 7 மணிக்கு கொலை பண்ணிட்டு போகிறாங்க, ஆனால் அதுக்கான ஸ்டெப்ஸ் இல்லை.
யாரையும் தடுக்கவில்லை.
அடுத்த நாள் காலையில் பார்த்தா என்கவுண்டருன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
துப்புரவு தொழிலாளர்கள் சிலரும் செல்பி எடுக்க ஓடி வந்தனர்.
ஸோ எனக்கு ஒன்றுமே புரியல, நம்மளோட சேஃப்டி எங்கே இருக்குது, தமிழகத்தோட மக்களோட சேஃப்டி இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
கோவில் தரைத்தளம் தாழ்வாக இருந்ததால் அவர்கள் ஓடி வந்தால் விழுந்துவிடப் போகிறார்கள் என்று கருதி மெதுவா வாங்க என்று மட்டும் தான் கை காட்டி பேசினேன்.
ஸோ இப்போ இருக்கிற கவர்மெண்ட் இதுக்கு என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க, பீப்புளுக்கு என்ன சேஃப்டி மெஷர்ஸ் கொடுத்தாங்க அப்படின்றத கண்டிப்பாக மக்களாகிய எங்களோட பிஜேபி சார்பாக நான் உங்கள் எல்லாருக்குமே கேட்டுக்கிறேன்.
அவர்களை நான் தொடக்கூடாது, தள்ளி நில்லுங்கள் என்று சொன்னதாக தவறாக சித்தரித்திருக்கிறார்கள். துப்புரவு தொழிலாளர்கள் செய்யும் பணி உயர்வானது.
ஸோ தயவு செஞ்சு தமிழக அரசுக்கு நாங்கள் வைக்கிற கோரிக்கை, மக்களோட சேஃப்டியை பார்க்குறதுக்கு எங்களுடைய பிஜேபி கட்சியிலேருந்து உங்களுக்காக ஒரு ரிக்வெஸ்ட்டாக வச்சுக்கிறேன்.
அவர்கள் மீது எனக்கு மரியாதை இருக்கிறது. அவர்களை தொட வேண்டாம் என்று எப்படி சொல்வேன்? என் மீது காழ்ப்புணர்ச்சியோடு அவதூறு பரப்புவது வருத்தம் அளிக்கிறது என்றார்.
Thank you so much. வந்தது வந்து ஒரு ஜெர்மன் எக்ஸாம் படிச்சுட்டு எக்ஸாம் எழுதுறதுக்காக வந்திருந்தேன். எக்ஸாம் ரொம்ப சிறப்பாக நடந்தது. அம்மன் கிட்ட நான் ஒரு கோரிக்கையும் வச்சுருக்கேன், என் பாப்பா வந்து ஜெர்மனி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நடத்தி கொடுப்பாங்கன்னு தெரியும். ஸோ அந்த நம்பிக்கையில் இன்றைக்கி இங்கே திருச்சி மண்ணில் வந்து வேண்டினது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you.
இந்த ஆட்சியில் என்கவுண்டர் அதிகங்கிறீங்க, அந்த என்கவுண்டரை பற்றி என்ன சொல்ல?
நீங்கள் சொல்லுங்கள், என்கவுண்டருன்றது வரவேற்கத்தக்கதா? மக்கள் நாங்கள் டெய்லி ரோட்டில் நடந்து போகும்போது ஒரு கொலை நடக்குதுன்னும் போது அது எப்படி வரவேற்க மாதிரி இருக்கும்? அதை கண்டிப்பாக நாங்கள் கண்டிச்சே ஆகும். ஆர்ப்பாட்டமும் பண்ணோம் நாங்கள். பட் எங்களை வந்து வாய் அடைக்கிறதுக்கு என்கவுண்டர்னு ஒரு சின்ன ஒரு பதிலை சொல்லி முடிச்சிட்டாங்க. பட் இதுக்குள்ளே எத்தனை விஷயங்கள் இருக்குது. ஏன்னா எங்கள் ஏரியா நார்த் மெட்ராஸில் ஆம்ஸ்ட்ராங் அண்ணா வந்து எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான பர்சன் எங்களுக்கு தெரியும். பட் அவரையே இப்படி வந்து ஒரு ஓப்பன் ஸ்ட்ரீட்டில் கொண்டிருக்காங்க அப்படின்னாக்கா எங்களோட சேஃப்டி எங்கே இருக்குது? தமிழக மக்கள், அதுவும் எங்கள் தொகுதி வந்து சிஎம்மோட தொகுதி, அங்கேயே ஒரு கொலை நடந்திருக்கு அப்படின்னாக்கா எங்களோட சேஃப்டி இல்லைன்னு தான் நாங்கள் ஃபீல் பண்ணுறோம்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ஒரு எம்பி, ஒன்று பெண் எம்பி இதாக சொல்கிறாங்க, அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
இதுக்கு பின்னணியில் நிறைய பேர் வந்து இருப்பாங்க. அதை எல்லாத்தையுமே கண்டு ஆராய்ஞ்சு கரெக்டான தீர்ப்பு கொடுக்கறது கவர்மெண்ட்டோட வேலை. அதனால் இதை வந்து நான் என்னோட சஜஷனுக்கு விடாமல் கரெக்டான விஷயங்களை ஆராய்ஞ்சு தகுந்த குற்றவாளிக்கு தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
அது அந்த பெண் எம்பி எந்த தொகுதி என்னங்கிறத சொல்ல முடியுங்களா?
அதோட கருத்துக்களை நான் தெரிவிக்க விரும்பலை. ஏன்னா இது உள்ள நிறைய பேர் வெளியே வருவாங்க. ஸோ அது எல்லாமே நான் வந்து கவர்மெண்ட் கிட்ட விட்டுடுறேன். Thank you so much.
Okay ma'am.
என்றும் மக்களின் பார்வையில் Red Tamil TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.